ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு குழந்தையே, இந்த அற்புதமான மங்களகரமான நாளில் இன்று இரவோடு இரவாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி நீ உன் வாழ்க்கையில் தேடியதும் நீ எதிர்பார்த்ததும் நீ காத்திருந்ததும் எல்லாம் உன்னை தேடி வந்து உன் மனதை மகிழ்விக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன்னுடைய உயர்வான மரமாக வளர்த்து உன்னை தாழ்வாக பேசியவர்கள் முன் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும்படி செய்ய போகிறேன். உன்னை தாழ்த்தி பேசியவர்கள் பிறகு உன்னை பார்த்து உன்னிடம் பேச தயங்கி நிற்கப் போகிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான நல்ல நல்ல மாற்றங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஏற்படுத்த போகின்றேன் செல்லமே. இதுவரை என்ன நடந்தது என்று யோசிப்பதை விட இனிமேல் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று யோசிப்பவர்கள்தான் வாழ தெரிந்தவர்கள். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இப்பொழுது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி நிறைவான வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். இனி அந்த வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக எதிர்கொள்வதென்று நிம்மதியாக இப்பொழுது கண்ணுறங்கு. நாளைய விடியல் முதலாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயங்களை எல்லாம் பார்த்து நீ மனம் மகிழத்தான் போகிறாய். உன்னுடைய எதிரியிடம் இருந்து கூட உன்னால் பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும் செல்லமே. நேரத்திற்கு தகுந்தாற் போல வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் தெரியாதவர்கள்தான் அதிக துன்பம் அடைகிறார்கள். அப்படித்தான் என் பிள்ளையான நீ உன்னுடைய வாழ்க்கையில் எங்கே எப்படி என்ன யாரிடம் எப்படி பேசுவது என்று தெரியாமல் கூட பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறாய். வருந்தாதே செல்லமே, எல்லாம் சரியாகும். உன் வராகி அன்னை நானே உனக்காக அத்தனை விஷயங்களையும் சரி செய்ய போகிறேன். உன் மனதை யார் கஷ்டப்படுத்துகிறார்களோ, உன்னை சுற்றி இருக்கும் உறவு என்ன தவறு செய்ததற்காக நீ இப்பொழுது வருந்தி கொண்டிருக்கிறாயோ அது அத்தனையும் சரி செய்து நான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியை தரப்போகிறேன். நீ இழந்த விஷயத்தை தானம் செய்துவிட்டோம் என்று நினைத்து உன்னுடைய மனதை சமாதானப்படுத்திக்கொள். நீ மனதை சமாதானமடைந்தால்தான் உனக்கான விஷயங்களை என்னால் நிம்மதியாக செய்ய முடியும் செல்லமே. நீ மன நிம்மதியாக இருந்தால்தான் உனக்கு எல்லாம் வெகு விரைவில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்ன நடந்தாலும் துணிவோடும் அதே நேரத்தில் பணிந்தும் போக கற்றுக்கொள். நிச்சயமாக உன்னுடைய தகுதியை நான் உயர்த்தி காட்டுவேன். மன நிறைவு என்பது இயற்கையாக உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு திருப்தியாக வாழ்வதுதான். ஆடம்பரம் என்பது நீயே தேடிக்கொள்வதுதான் செல்லமே.
உனக்கு கிடைத்த எல்லா விஷயங்களிலும் மன நிறைவோடு இரு. ஏனென்றால் உன் வராகி அன்னை நான் எல்லாவற்றையும் உனக்காக பார்த்து பார்த்து செய்கிறேன். நிச்சயம் உனக்கு நான் நல்லதை தான் செய்வேன். நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. உண்மையும் உழைப்பும் நேர்மையும் எல்லாம் கடினமான விஷயம்தான். அதனால் அதை சுமப்பவர்கள் வெகு குறைவாக தானே இருக்கிறார்கள். என் பிள்ளையான நீயும் அப்படித்தான் நல்ல மனதோடு உண்மையாகவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னுடைய நல்ல குணத்திற்கான நன்மையை தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தப் போகிறேன். உனக்கு முக்கியத்துவம் நான் கொடுக்கின்றேன். என் தங்கமே, நீ யாருக்காக இப்பொழுது உன் மனதில் கவலைப்படுகிறாயோ, யாருக்காக அழுது கொண்டிருக்கிறாயோ, அவர்கள் வேறு யாருக்காகவோ சிரித்து சிரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ கவலைப்படாதே. உனக்கு துணையாக உன் வராகி அன்னை இருக்கும் பொழுது உன்னை கஷ்டத்தில் மூழ்க விட மாட்டேன். நீ செய்த தவறுகளையெல்லாம் சரி செய்து நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாக நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். தான் என்ற ஆணவத்தில் ஆடுபவர்களை நீ மதிக்க வேண்டிய அவசியமில்லை. அதனால் வரப்போகும் துன்பம் என்னவென்று அறியாமல் தான் அவர்கள் உனக்கு தவறு செய்கிறார்கள். அவர்கள் செய்த தவறுகளை மன்னிக்கும் வாய்ப்பு உனக்கு கிடைத்தால் மன்னித்து விட்டு போ. ஒருவரின் ஆசையை தூண்டிவிட்டு அவதிப்படுத்த வைக்காதே. அவருடைய வேதையானது நிச்சயம் ஒரு நாள் உன்னை வதைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தாலே போதும். உன் வாழ்க்கை பயணமானது தடம் மாறாமல் இருக்கும். நீ எதிர்பார்த்த இடத்திற்கு வெகு விரைவில் சென்று சேருவாய். எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதாக நடப்பதற்காகவே உன்னுடைய வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். காரணமில்லாமல் எதுவும் நிகழ்வதில்லை என்பதை ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் உனக்கு எது நிரந்தரமானதோ அதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுத்து ஆசிர்வதிப்பேன். அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க உன் வாழ்க்கையில் உன்னுடைய மனம் ஆடம்பரத்தை அழைத்து உன்னை அமைதியின் பாதையில் அழைத்துச் செல்லும். நீ எதிர்பார்த்த அத்தனை வசதிகளை வசதிகளையும் உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க போகிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.